முதியோர் மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கொஸ்டின் பார்க்கலாம். இது மிஸ்டர் ஜோசப் சேவியர், வயசு அறுபத்தி ரெண்டு, நான் ஓய்வு பெற்ற ஆசிரியர். என்ன ப்ராப்ளம்னா சிவகங்கையிலிருந்து கேட்டிருக்காரு. எனது எடை நைன்டி கிலோஸ் பாருங்களேன், சிக்ஸ்டி டூ இயர்ஸ் வயசு, ninety two kilos, ninety kilos. B P இருக்குது, ஸோ ஒபிசிட்டி இருக்குது, பிபி இருக்குது, இரண்டு முள் முழங்கால்களிலும் வலி அதிகமாக இருக்குது. ஸோ மேஜர் ப்ராப்ளமாக இருக்குது obesity, blood pressure, arthritis both knees, வலி அதிகமாக இருக்கிறது. நடப்பதற்கு யோசித்து யோசித்து நடப்பது இருக்கிறது. நிறைய பேர் சர்ஜரி சொன்னாங்க, டாக்டர்கிட்ட போனேன், இப்போது சர்ஜரி வேண்டாம்னு டாக்டர் சொல்லிட்டாரு. வலி ரொம்ப கடுக்குது, இது என்ன செய்யணும் டாக்டர் கொஞ்சம் யோசனை சொல்லுங்க. இது ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலான கொஷின்ஸு. இது வந்து நம்ம முதல்ல சொல்ற மூணு மேஜர் ப்ராப்ளம். ஒன்று உடற்பருமன், ரெண்டாவது பிபி, மூணாவது ரெண்டு முட்டி தேஞ்சுமே நடக்க முடியல. அது பிபி வந்து கண்ட்ரோல் பண்ண பெரியவர்கள் எட்டு எயிட்டு வெயிட்டு குறைச்சாவே வலி குறையும். இவருக்கு ஒன்று சிக்ஸ்டி டூ இயர்ஸ் தான், ரொம்ப வயசானு சொல்ல முடியாது. ரெகுலராக மார்னிங்கில் ஒரு three to four kilos distance ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஒன்று டெய்லி மார்னிங் ஒரு வாக், ஈவினிங் ஒரு வாக் போய் டயட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நீங்கள் வெயிட் குறைச்சிங்கனாவே கண்டிப்பாக வலி குறையும். அப்படி இருந்தாலும் ஏன்னா எவ்வளோ வெயிட் குறைக்க முடியும், இந்த வலி தொடர்ந்துன்னா நாங்கள் ரெண்டு மூணு ஸ்டேஜில் சொல்லுவோம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இப்போ தான் வலி வந்திருக்குன்னா அது வெறும் ஃபிசியோதெரப்பி மட்டும் போதும். இயன் முறை சிகிச்சை முறையில் நல்லா ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணி காலை பண்ண பண்ண மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆயிரும். ஸோ இந்த எலும்புக்கு போகிற வெயிட் வந்து இந்த மசில்ஸ் டேக் ஓவர் பண்ணிக்கும். ஸோ வெயிட் குறையும் போது வலி குறைஞ்சிரும். இது ஃபர்ஸ்ட் இது நீங்கள் ட்ரை பண்ணணும். முதல்ல வந்து வெயிட் குறைச்சா தான் எல்லாம் கேட்கும். வெயிட் இருக்கிறவர்களும் வலி குறையவே குறையாது. வெயிட் குறைச்சிட்டு இந்த ஃபிசியோதெரப்பி பண்ணி பாருங்க. ஓகே, இது சார் ஒன் நைட் ஒன் பண்ணி பார்த்து எனக்கு வலி குறையல அப்படின்னா அடுத்து நான் என்ன பண்ணணும், ஸோ மேடம் சிரிச்சு ஒரு ஃபிட் ஃபார் சர்ஜரி. அவங்களுக்கு இன்ட்ரா ஆர்டிகல் இன்ஜெக்ஷன் போடுவோம். ஆர்த்தோபெடிக் சர்ஜரி போனீங்கன்னா வந்து ஸ்டீராய்ட்ஸு, பிளேட்லெட்ஸ், நிறைய வெரைட்டி இன்ஜெக்ஷன். பட் இது not cure, ஒரு டெம்பரரி தான், ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் கேட்கும். மறுபடியும் செகண்ட் இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருக்கும். பட் டோட்டலி ரெண்டு இன்ஜெக்ஷன் மேலே போடக்கூடாது. So first stage physiotherapy, second stage intra, third stage surgery. But உங்களுக்கு இவ்வளோ சிவியராக பெயின் இருக்கும்போது கண்டிப்பாக சர்ஜரி பண்ணணுமே, ஏன் டாக்டர் வேண்டாம்னு சொன்னால் எனக்கு சரியாக புரியல. Because over வெயிட்னால சர்ஜரிக்கு அப்புறம் நல்ல ரிசல்ட் வராதுன்னு நினச்சிருப்பாரு, எனக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் சொன்ன மாதிரி முதல்ல ஃபிசியோதெரப்பி பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் குறைக்கும், கண்டிப்பாக வலி குறைஞ்சிரும். பட் அல்டிமேட்லி நீங்கள் சர்ஜரி பண்ணி ஆகணும். ஏன் சொல்கிறேன்னா இப்போ போக போக பிளட்டை குறைஞ்சிருச்சு, இன்னும் வெளி அதிகம் வலி அதிகமாக ஆக நட ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஃபங்க்ஷனுக்கோ ஊருக்கு எது போகிறாலும் வெளியே போக மாட்டீங்க. அந்த வழியில் யார் போகிறது? வீட்டில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து விடான் சொசைட்டி, ஐசோலேஷன், லோன்லினஸ், அப்புறம் டிப்ரெஷன் வந்துடும். ஸோ இவ்வளோலாம் வருது காரணத்தினால நீங்கள் மறுபடியும் டாக்டர் கன்சல்ட் பண்ணி வெயிட்டை குறைச்சி ஃபிசியோதெரப்பி பண்ணி நீங்கள் சர்ஜரி பண்ணுறதும் ஒரு அல்டிமேட் க்யூர், அல்டிமேட் சொல்யூஷன். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.